Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம், தங்கம் விலை இன்னும் குறையுமா அல்லது வரும் வாரங்களில் இன்னும் அதிகரிக்குமா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்கிட்ட kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இன்னைக்கு கோல்டு ரேட்டுக்கு போகலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சு ரூபா. டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமோட ரேட்டு. வெள்ளி வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தேழு ரூபா ஒரு கிராமோட ரேட்டு. இந்த விலை குறைவு தொடருமான்னு கேட்டீங்கன்னா, நேற்று வந்து பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா தான் இருந்தது டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம். நேற்றை விட இன்னைக்கு வந்து விலை அதிகரிச்சிருக்கு. இந்த ஆறாயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சுல இருந்து டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் குறையுமான்னு கேட்டீங்கன்னா, நாளைக்கு சப்போஸ் விலை குறைஞ்சதுன்னா ஆறாயிரத்தி எழுநூறா குறையுமே தவிர டக்குன்னு ஆறாயிரத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. சப்போஸ் நாளைக்கு விலை அதிகரிச்சதுன்னா ஆறாயிரத்தி எட்நூறா கூட அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வெள்ளி ஒரு கிராம் எண்பத்தி ஏழு ரூபா. நாளைக்கு விலை குறைஞ்சதுன்னா எண்பத்தாறு ரூபா ஐம்பது பைசாவை குறையுமே தவிர டக்குன்னு எண்பது ரூபாய்க்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. தங்கம் விலை உயர்வுக்கு காரணம் வந்து நிறைய வீடியோல சொன்ன விஷயம்தான். சர்வதேச முதலீட்டாளர்களின் அதிகப்படியான முதலீடு, பொதுமக்களின் முதலீடு, இது எல்லாமே ரெண்டுமே அதிகமா தங்கத்தின் மீது தங்கத்துல முதலீடு பண்றதுனால நாளுக்கு நாள் விலை அதிகரிச்சுக்கிட்டே போகுது. ஏற்கனவே நம்ம ரெண்டு மூணு வீடியோல சொல்லியிருந்தேன் நம்ம சேனல்லையே, ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியும் போது டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரம் ரூபாயை எட்டும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில விஷயங்கள்லாம் நான் சொல்லியிருந்தேன். இந்த மாசம் அதாவது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கண்டிப்பாக ஏழாயிரம் ரூபாயை எட்டலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. அதே நேரத்துல மே மாசம் பத்தாம் தேதி, இந்த மாசம் பத்தாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா அட்சய திருதியை வருது. அப்படிங்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அட்சய திருதியிலே வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில் அதிகப்படியான பேர் வந்து தங்கம் வாங்கினதா டன் கணக்குல, அதாவது கிட்டத்தட்ட ஒரு முன்னூத்தி பதிமூணு டன் கணக்குல வந்து தங்கம் வந்து மக்கள் வாங்கினாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு சில தகவல்கள்லாம் நமக்கு வந்து தெரிவிக்கப்பட்டது. அந்த மாதிரி இந்த வருஷம் மே பத்தாம் தேதி கிட்டத்தட்ட அதே முன்னூத்தி பதிமூணு டன் அல்லது நானூறு டன் வரைக்கும் தங்கம் விற்பனை ஆகலாம் இந்தியாவுல அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்திகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. அது எந்த அளவுக்கு உண்மை பொய்ங்கிறது மே மாசம் பத்தாம் தேதி சேல் ஆனதுக்கு அப்புறம் மே மாசம் பதினொன்னாம் தேதி தான் அந்த ரிப்போர்ட் வந்து நமக்கு வந்து வரும். அப்படிங்கும்போது தங்கத்தின் மீதான முதலீடை இந்திய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. உலக நாடுகளும் தங்கத்தின் மீதான முதலீடை வந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. தங்கங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாட்டோட பொருளாதாரத்தை தீர்மானிக்கிறதுனால எல்லா உலக நாடுகளும் தங்கத்தின் மீதான முதலீடை அதிகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. நைன் ஒன் சிக்ஸா, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, ஆறு டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? நான் சொன்ன இந்த வீடியோ, தங்கம் விலை உயர்வு பத்தி சொன்ன இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.